இந்த நிறுவனம் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்க்கான சார்ஜர்களை தயாரித்தும் நிறுவியும் பராமரித்தும் விற்பனை செய்தும் வருகிறது. இந்தியாவில் இவி சார்ஜிங் சேவை வழங்குவதில் முதலிடத்தில் உள்ளது. இருபத்தைந்து வருட அனுபவம் கொண்ட நிறுவனம். நானூறுக்கும் மேற்பட்ட நகரங்களில் இவி சார்ஜிங் ஸ்டேஷனை நிறுவி பராமரித்து வருகிறது. அமெரிக்காவில் ட்ரிட்டியம் என்கிற இவி சார்ஜிங் சேவை வழங்கும் நிறுவனத்தை கைப்பற்றுவதன் மூலம் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, யூகே போன்ற உலக நாடுகளில் தனது வியாபாரத்தை விரிவுபடுத்தியுள்ளது. இதனுடைய மார்க்கெட் கேப் சுமார் மூணாயிரம் கோடி மதிப்பு கொண்ட ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக். இந்த பங்கினுடைய தற்போதைய விலை ரூபாய் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, ஐம்பத்தி ரெண்டு வார உச்ச விலை ரூபாய் ஐநூற்றி முப்பது. சந்தையில் இந்த பங்கிற்கான டிமாண்ட் அதிகமாக இருப்பதால் இந்த பங்கின் பிஇ ரேஷியோ எண்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு என்கிற அளவில் இருக்கிறது. டெபிட் டு ஈக்விட்டி ஒன்றுக்கு கீழே இருப்பதும் இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ நான்கு என்கிற அளவில் இருப்பதும் மிகச்சிறப்பு. தெலுங்கானாவில் சுமார் நூற்றி எழுபது கோடி மதிப்பில் இவி சார்ஜிங் ஸ்டேஷன் உருவாக்கும் தொழிற்சாலையை நிறுவி வருகிறது. வியாபாரம் மற்றும் லாபம் படிப்படியாக உயர்ந்து வருகிறது. கேஷ் ஃப்ளோவும் சிறப்பாக உள்ளது. எக்ஸிகாம் டெலிசிஸ்டம்ஸ்.